ஹலோ, பொம்பளை பிள்ளை ரெண்டு பேரும் ஆடிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? இன்னும் ரெண்டு பேர் உள்ள இருக்கா?
ஆம்பளை ஆளு வரணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
இன்னும் உள்ள ரெண்டு பேர் இருக்கா? உள்ள கூப்பிடுவோமா?
ஆமாம்மா.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, என்னக்கா நீ சித்தாட்டம் ஏன் சிரிச்சா சொல்லக்கா, ரொம்ப பல்லக்கா, அது என்னவோ என்னவோ, அது என்னவோ என்னவோ.
ஏய் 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 ஓய்
ஏ செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, ரதி என்னக்கா, நீ சித்தாட்டம் ஏன் சிரிச்சா சொல்லக்கா, ரொம்ப பல்லக்கா, அது என்னவோ என்னவோ.
வந்து போ முடிச்ச சின்னத்தா. ஓஹோய் ஓஹோய் வல்லத்தா.
வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆ,
வாங்க, நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டீங்களா? என்ன
ரெண்டு ஒம்பளை எந்த நேரத்தில் காலை எடுத்து வச்சு ஏன் கூட்டம் பூரா போஞ்சிருச்சு.
எல்லாம் உட்காந்துருக்காங்க. நின்றுட்டு இருந்தவங்களாம் அங்கே நிற்கங்கன்னு உட்காந்துருக்காங்க.
வாங்க இருங்கன்றா உன் புருஷனா?
நீங்க ஆடிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை நின்று ஆடிட்டு இருக்கேன், நீங்க வந்தீங்க, வந்தவங்களுக்கு வாங்க உட்காருங்க, அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க பழம் சாப்பிடுங்கன்னு ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு மான ஒரு மரியாதையோட கேட்கறது இல்லையா? தமிழ்நாட்டு பாரம்பரியம் தெரிஞ்ச ஒரு குடும்ப குத்து விளக்கு நான் ஒரு ஆள் தாங்க. என்ன இப்படி பேசுறீங்க?
நான் உங்களை பார்த்தா பயப்படுவேன்.
ஏன் பயப்படுறீங்க? நான் என்ன பேசாசா?
உங்கள் கப்ளிங்க சேகனட்டாங்க.
இந்த கப்ளிங்னா என்னன்னு எனக்கு இன்னுமே தெரியல.
கப்பு கப்புன்னு இது பண்ணுறதுனால அது பேர் கப்ளிங்.
இது
ஆமாம், கப்பு கப்புன்னுவேன். அதுவும் கள்ளத்தொடர் வச்சேன்னா டப்பு டப்புன்னுவேன்.
இது அப்படியெல்லாம் செஞ்சா நல்லாவா இருக்கும்?
யாரு பூரா ஏன் செல்லில் எடுக்கிறேன்.
அதெல்லாம் செஞ்சா அப்படியெல்லாம் செஞ்சா நல்லாவா இருக்கும்?
இங்கே வாடா, உண்மையிலே நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும். தா இந்தா இடியப்பம்ட்டேன். அவன் இடியப்பம் இடியப்பம்னா ஏன் அது பேர் இடியப்பம் தெரியுமா?
ஏன் வந்துச்சு?
விடிய விடிய உன்னைய வைப்போம், விடிஞ்சா எங்களுக்கு நீ சுடுவது இடியப்பம்.
என்ன வைப்பீங்க? ஆஹா,
அக்கா மகன் அவன் கோமியத்தை குடிச்சா கூட உனக்கு புத்தி வராது.
அவங்க கோமியத்தை நான் எங்க குடிக்க போறேன்?
எவ்வளோ அழகையா இருக்கட்டும், நீ திமிரு கொண்ட ஒம்பளையா இருக்கட்டும், உனக்கு எல்லா வித்தையும் தெரியட்டும். ஒரே ஒரு ஆம்பளை உன்னை ட்ரில் போட்டுருவான்.
ஏய், என்ன ட்ரில்லு போடுவாங்க?
நீ ரீப்பர்
ரீப்பரா?
நோத்தா ஓட்டதுனாலதான் எங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்.
ஓத்தாங்க அம்மா, நீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேம்மா. ஏதோ உங்க ஆத்தா எதுக்கு இருக்கிறீங்க?
தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை.
சென்னை.
அங்கே சொல்றாங்க ஓதா. ஏன் அது நோதா அப்படின்னா, உலகத்துக்கு இந்த அழகு தேவதை இந்த கோயிலாவை தந்தது உங்க ஆத்தா.
அப்படின்னா
இதுக்கு மேல ஒரு அழகி வேணாம் நோத்தா. அக்கா மக்கா நோத்தா பயலுகடா, கொடூரமா கொடூரமா கக்கூசுக்குள்ள
என்ன என்ன? ஏய் சரி,
கோமிய வாடை வருதுறாங்க.
நீ ஏன் இங்க கொண்டு போய் விடுறவ?
ஏய் சி இரு இத்து இம்மு நப்பு கண்டகரு
பி சி ஏ ஏ எஃப்யா ஏ எம் ஏய் ஆமா, ஏய் இதெல்லாம் கூட ஏபிசிடில வருமா?
சட்டி புர்ரு
ஆள பாரு.
படிக்கா.
ஐயோ
ஆனா பூரா பேத்தி லூஸ் ஆக்கிட்டேன்.
கிளம்பிட்டாரியா.
பள்ளிக்கூடத்துக்கு போறவங்கெல்லாம் அவன் என்ன பேசிட்டு போறேன், கண்டங்கரன்னா என்ன நத்திந்துவு. டீச்சர்கிட்ட போய் கேட்டிருக்கேன், கப்ளிங் கோர்ஸ்ன்னு இருக்கேன். அது 7 நாள் லீவு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு கொடைக்கானலில் புருஷனை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கு.
என்ன அடிச்சிட்டு இருக்கு?
இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போவையாடா போவையாடா.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
ஏய், உதுத்த ஒம்பளைக்கு 1.5 மணி நேரம் போர் போட்டானா. பழமொழி.
உதுத்த பொம்பளைக்கு 1.5 மணி நேரம் போர் போட்டு 1.5 மணி நேரம் போட்டா அது நல்லாவா இருக்கும்?
பேம்பஸ் இல்லைன்னு ஒரு ஒம்பளை குட்டிச்சாக்க கட்டிட்டு போனாலாம்.
ஏய் பொம்பளை எதுக்கே பேம்பஸ் போடுவாங்க?
அதுக்குத்தான் ஏன்டானா. பழமொழி பேசுவோமா?
பேசுங்க.
கழுத கருண்டுச்சான், நோத்தா புருண்டாலாம்.
ஏய் ஏய் கழுதை போய் கருங்க.
அதான் பழமொழி.
இது பழமொழியா?
இன்னிலேருந்து இதான் டென்ட்ரா.
கழுத
எண்ணெயில ஸ்ட்ரா போட பொம்பளை நீக்கிறவே ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சினாலாம்.
போடுற பொம்பளை. ஏய்
கை தட்டலாம்.
அப்படின்னா என்னங்க?
உளுந்த வடையில ஓட்ட வலைன்னு
ஓ
ஓதிக்கிட்டு தெரிஞ்சானா.
என்ன ஓதிட்டு தெரிஞ்சாங்களா?
ஆனால் வேற மாதிரி தான் சொல்ல வந்து என் தம்பி என்னை காட்டி கொடுத்தான்டா. நீ ஏதாச்சும் வீட்டுக்கு போடா வெண்ணமேனே.
வேற மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க, வேற மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க. நான் ரொம்ப ரொம்ப சின்ன புள்ள. எனக்கு
பாவாடையில நாடா
நீ ஒன்றும் சொல்ல வேணாம் போடா.
அது கிடையாது. இப்போ சொல்றேன் பாரு, பாவாடையில நாடா அவுத்துட்டா சோழி முடிஞ்சுன்னு போடா.
இதுக்கு மட்டும் வேகமா சிலிப்பிய.
டைட்டா இருந்துச்சு உன் சட்டி, கரண்டுக்கு அப்புறம் உன் புருஷன் போட்டேன் முட்டி.
ஏய் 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 எதுக்கு போட்டாங்க முட்டி?
அவ்வளோதான் என் தம்பிகளுக்கு தெரியும். கமான் பாய்ஸ், இன்னிலேருந்து சட்டி பயலுக்கடா.
அப்படியெல்லாம் பேசாதீங்க. அப்படியெல்லாம் பேசினா ரொம்ப ரொம்ப தவறான வார்த்தை. நீங்க ஏன் தவறா பேசுறீங்க? முட்டி போட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
அவ்வளோதான், நாக்கு போட வந்துடுவான்.
அப்படின்னா அப்படின்னா
நாக்கில் பிளேடு வெட்டி போறோம்ட்டேன்.
நாக்கில் ஏங்க கொண்டு போய் பிளேட வைக்கிறீங்க? ஏன் வைக்கிறதுக்கு வேற இடமே இல்லையா? உங்க முகரையில தான் இவ்வளவு மசுர் இருக்கு, அதை பிடிச்சி சரைக்க வேண்டியதானே? ஏன் கொண்டு போய் நாக்கில் வைக்கிறீங்க பிளேட?
மசுறு வெட்ட முடியாத ஒம்பளை கிரீம் போட்டாலாம், அதுவா உதிர்ந்துரும். ஏ நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போ, என்ன சிரிப்பு?
என்ன க்ரீம் போட சொல்றீங்க? நான் முக்கா கிலோ பவுடர் போட்டு வந்திருக்கிறேன்.
நீ பழமொழி பேசுவாப்பா, நான் பேசுவேன்.
ஏங்க நீங்க பேசுறது பழமொழியா?
Video call. ஆமாம், வீடியோ கால்.
Video call.
அவன் போட்ட நைட் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. மாடு புடி மாடு, அவ்வளோதான். சென்சாரில் நானே கட் பண்ணிடுவேன், நானே அழிச்சிருவேன்.
இந்த பழமொழியின் ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பாடத்திலே பென்சிலை எழுதி தப்பா போனா அள்ளி லப்பர், ஒன்னே தூக்கி போட்டு அழிச்சேன் ஒருத்தன் லூப்பர். இதெல்லாம் ஒரு நாடகம்னு போட்டு கூட்டம் வேற. ஆனால் உனக்கேற்ற ஒரு ஆள் உள்ள இருக்கேன்.
அதான் ஒரே ஒரு விஷயம், கோயிலா சாந்தி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கிடையாது. நாடக உலகத்தில் எத்தனை பெண்கள் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கிறாங்க. அத்தனை தமிழச்சியும் நாடக கலையில் உள்ளவங்களை எம்கேஆர் வழங்குறேன். கோயிலா பார்த்தா என் தங்கச்சி வாயா, அவ்வளோதான். தப்பு அண்ணன் ஒன்றும் செய்யவே இல்லைப்பா. இவன் கள்ள தொடர்பாக இருப்பேன் போலடா.
ஏய் ஏய்
கை கொடுத்ததுக்கே அண்ணே தப்பாக நடந்துக்கிறானே. அண்ணே ஒன்றுமே செய்யலப்பா. நீ வேணா செய்ய, அண்ணே விளக்கு பிடிக்கிறேன். இன்னைக்கு தான் 5 லிட்டர் மண்ணெண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன் விளக்குல.
ஏய்,
நீ எனக்கு பெரியம்மா மக வேணும்.
நீங்க எனக்கு சித்தப்பா நம்ம மச்சானா?
மச்சான் வருவார், மச்சான பொழங்கு, நான் வளகாப்புக்கு சோறு கட்டி வரேன்.
மச்சான் வாயில
மருதமணி இன்னைக்கு அனாதையாக சாக போகிறேன்.
யார் யார் வளகாப்புக்கு சோறு கட்டிட்டு வர்றீங்க?
ஏன்னா இவன் ஆள் பார்க்கத்தேன் கோயிலா ஒல்லி, ஆனால் கராத்த வெதர்லேயே தோப்பா. ஏக்கா அடிக்க வரீங்க? உங்களை சொல்லலக்கா, உங்களை சொல்கிறேன்.
நான் என்ன உனக்கு அக்காவா? நான் என்ன உனக்கு அக்காவா? இல்லை உனக்கு நான் அக்காவா? உனக்கு நான் அக்காவா சொல்லியா? என்னை பார்த்தா உனக்கு அக்கா மாதிரி தெரியுது.
சரி முறையை போட்டு மாற்றிக்கிட்டு கா போட்டு போடுறேன், வா உள்ள.
என்ன போடுறீங்க? என்ன போடுறீங்க?
லோன் போடலாம்ட்டேன். ஏன் மணிவேல் எந்திரிச்சு வீட்டுக்கு போடா.
லோனு.
சிரிச்சு சிரிச்சு காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். விந்து விந்து
ஏய்
திண்டுவு சம்மிங் லோங்கு.
ஏ வாய பாரு, என்ன சொல்றனே தெரியாம சொல்றது.
சோலையில தோட்டமில்ல நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் உள்ள கரடு புஞ்ச காடு. தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.